திருஇருதய மாதம் இருபத்தி நான்காம் நாள். உம்வாக்கு. புனித திருமுழுக்கு யோவானின் பிறப்பை நாம் கொண்டாடுகின்றோம். நம்முடைய திருஅவையில ஆண்டவர் இயேசுவுக்கு பிறப்பு விழாவையும் அவரது இறப்பை பெரிய வெள்ளிக்கிழமையும், அதே போல மரியன்னையின் பிறப்பையும் அவர் வானகம் சென்றதையும் நாம் சிறப்பிக்கின்ற நிலையில் திருமுழுக்கு யோவானும் அப்படிப்பட்ட சிறப்பை பெறுகிறார். அவருடைய பிறப்பையும் அவருடைய பாடுகள் மரணத்தையும் திரு அவை கொண்டாடுகிற வேளையில் இவருக்கு மட்டும் எப்படி அந்த சிறப்பு என்கிற போது, இயேசு ஆண்டவரே பெண்களுக்குள் பிறந்தவர்களில் சிறப்பு பெற்றவர் இவர் என்று வெளிப்படுத்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் நாம் நம்முடைய வாழ்வில் இவரிடமிருந்து இரண்டு பாடங்களை பெற்றுக்கொள்ளலாம். முதலாவது, அவர் தன்னோடு கூட இருக்கிற சீடர்களை இயேசுவை சுட்டிக்காட்டி இவரே உலகத்தின் பாவங்களை போக்குகிற செம்மறி என்று சொல்லி அவரை பின்தொடர அனுப்புகிறார். தான் தனக்கு என்று போகிற உலகத்துல அடுத்தவர் இவர் நல்லவர், தன்னை விட அவர் உயர்ந்தவர் என்பதை உணர்ந்து இச்செயலை செய்கிற போது நாம் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள ஏன் தயங்குகிறோம்? அடுத்து இவருடைய ஆன்மீகமாக அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும் என்று சொல்லுகிற நிலைப்பாடு இது உண்மையிலேயே வியக்கத்தக்கதாக இருக்கிறது. போட்டி மனப்பான்மையும் நீயா நானா என்று சொல்லுகிற சகோதர யுத்தங்களும் நடந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில இன்றைக்கு நான் என்னை தாழ்த்தி கொள்ளுகிறேன். அது தாழ்வு மனப்பான்மை அல்ல, மாறாக அடுத்தவர் என்னை விட உயர்ந்தவர் என்று சொல்லி அவரில் இருக்கிற உயர்வை மதிக்கிற ஒரு பண்பு. நம்முடைய வாழ்வில் இப்படிப்பட்ட ஒருவர் ஒரு புரிந்து கொண்டு வாழுகிற வாழ்வு இருந்தால் எவ்வளவு சிறப்பானதொரு ஒன்றிப்பு நம்முடைய மத்தியிலே நடைபெறும். நம்முடைய குடும்ப வாழ்விலும் சரி, தனிப்பட்ட வாழ்விலும் சரி, எடுத்துக்கொண்ட பொறுப்புகளிலும் சரி, பணி செய்கின்ற இடங்களிலும் சரி, இந்த ஆன்மீகத்தை நாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க முயலுவோம். வினாக்களாக, திருமுழுக்கு யோவானது சிறப்பு வாழ்வு நம்மிடத்தில் இருக்குமா? திருமுழுக்கு யோவான் தன்னுடைய பிறப்பை சிறப்பு செய்தார். அப்படி இவ்வுலக வாழ்வில் நம்முடைய வாழ்வை நாம் சிறப்பு செய்ய முடியுமா என்று யோசிப்போம். இயேசுவின் திருஹൃதயம் புகழப்படுவதாக. ஆமென்.